கேசவா என்ன கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன நாளும் கொடுவினை செய்யும் கூற்றின் தமர்களும் குறுகில்லார்னு திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியை பத்தின நம்மாழ்வாருடைய பாசல். ஆச்சரியமான பெருமாள், மலையாளத்தினுடைய கீழே இருக்கிறவர். அப்படியே கீழே போயிட்டோம்னா கன்னியாகுமரி தான். சயன திருக்கோலத்துல நீண்ட பெருமாள் மூணு வாசப்படி வச்சிருப்பா. அவருடைய தலை திருமுடியை சேவிக்கணும்னா ஒரு வாசல், நாபி கமலத்துல சேவிக்கணும்னா நடு வாசல், திருவடியை சேவிக்கணும்னா மூணாவது வாசல். அதே போல மாத்தி படுத்துட்டு இருக்கிற பெருமாள் நாகர்கோவிலுக்கு பக்கத்துல திருவாட்டாறுல ஆதிகேசவன் இருக்கார். அங்க போனாலும் இதே மாதிரி மூணு. இந்த ரெண்டு ஊரையும் அவசியம் நீங்க சேவிக்கலைன்னா சேவிக்கணும், எல்லா ஊரையுமே சேவிக்கணும். அதுலேயும் பிரதானமா இந்த ரெண்டு இடத்துலையும் பெருமாள் நீண்ட சயனம். அதுல ஆதிகேசவ பெருமாள் நாபியில கமலமே இருக்காது, பிரம்மாலாம் இருக்க மாட்டார். ஆனா அனந்த பத்மநாப சுவாமி நாபியில கமலம் இருப்பார், பிரம்மா இருப்பார். பக்கத்துல ஹாத்தலேக முனிவருக்கு அனுகிரகம் பண்ணிண்டு, சிவலிங்கத்துக்கு அனுகிரகம் பண்ணிண்டு, தேவர்களெல்லாம் பூசிக்க அற்புதமான சயனம். அந்த பெருமாள் ரொம்பவே பிரசித்தமா இருந்தார். இப்ப சமீபத்துல ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி ரொம்ப பிரசித்தமாயிட்டார். முன்னாடியும் ரொம்ப பெரிய பெருமாள் தான், அவருக்கு ஒன்றும் குறவில்லை இப்போ. ஆனா திடீர்னு தங்க பெருமாள் ஆயிட்டார். ஏற்கனவே தங்கமயமான பெருமாள் இப்ப நஜ தங்கமே ஆயிட்டார். தங்கத்தினாலேயோ வைரத்தினாலேயோ யாருக்கும் புது பெருமை வந்துட போறது இல்லை. இது ஒரு வழி சொல்லியிருக்கா. வெள்ளியில இந்த பெருமாள் இருக்கார், தங்கத்திலேயே பண்ணியிருக்காளாம், சால கிராமத்திலேயே இருக்கான், இல்லை சுண்ணாம்பு தானா, இல்லை மரத்துல பண்ணினதானான்னு இறைவனுடைய விக்கிரகத்தை எதால பண்ணப்பட்டிருக்குன்னு நீ ஆராய்ச்சியே பண்ணக்கூடாதுங்கிறா. அது பண்ணா பெரிய குற்றம் வருதான். என்ன குற்றம்? ஒரு தாயாருக்கு நம்ம பிறந்திருக்கோம், அவ சொல்லவே தானே இன்னார் அப்பான்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவ்வளவுதான் யாருக்குமே தெரியும். இதுக்கு மேல ஆராய்ச்சி பண்ண முடியுமா? இவருக்கு தான் நான் பிறந்தேனான்னு அம்மா சொல்லவே நான் கேட்டுருக்கேன். இப்போ அதை ஞானம் நிஜமாவே இவ சொல்றபடிக்கு இவளுக்கு தான் நான் பிறந்தேனா, இந்த அப்பாவுக்கு தான் நான் பிறந்தேனான்னு ஒரு பிள்ளை விசாரம் பண்ண போனால் எத்தனை பாப்பா அவன் தலையில விடியுமோ அத்தனை பாப்பம் இதுக்கும் வருங்கிற. தஸ்ய பாப்பேன லிப்பியம். அதனால பெருமானுடைய திருமேனி எதால பண்ணப்பட்டிருக்குன்னு விசாரமே பண்ணாதே. அது எத்தால பண்ணப்பட்டிருந்தாலும் இறைவன், அது கல்லா இருக்கட்டும் மண்ணா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், அது அவருங்கிறத ஆகமத்தின்படி எழுந்தருளை பண்ணியா எடுத்தினால் அதுன்னு ஒத்துக்கணும் இல்லையோ. அது போல இந்த பெருமாள் ரொம்ப பிரசித்தமான பெருமாள், மூணு வாசல்ல சேவிக்கலாம். கேசவ பெருமாள் அனந்த பத்மநாபன் ஒரு தடவை சொல்லிவிட்டால் எத்தனை ஜென்மத்தில் நீ பண்ணிருக்கிற பாபங்களும் தொலைஞ்சே போகுங்கிறார். கெடும் இடராயவெல்லாம் கேசவா என்ன, இடராயவெல்லாம் பண்ணிருக்கிற மொத்த பாபங்களும் ஒரு முறை கேசவான்னு சொன்னா தொலைந்தே போம். எப்படி போம்? ஒரே ஒரு நிமிஷம் விளக்கேத்தி வச்சுட்டா மொத்த நாள் இருட்டும் தொலைந்தே போறது இல்லையோ. அதை போலேன்னு கொள்ள வேண்டும். பகவானை காட்டிலும் அவன் நாமங்களுக்கு நமக்கு நெருக்கம் அதிகம். அதனாலதான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு இத்தனை பெருமை.